ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க குச்சனூர் Sanibagavan உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, என் அன்பு குழந்தையே, மனம் உடைந்து போய் கண்ணீர் விட்டு வாழ்க்கை இவ்வளவுதான் என்ற முடிவிற்கு வந்து விடாதே. திடீர் திருப்பம் வந்து நீ ஆனந்தமாக வாழப் போகின்றாய். இதோ அதை உனக்காக நான் தரவும் போகின்றேன். சற்றே பொறுமையாக மட்டும் இரு. விடிந்த இந்த விடியல் சர்வ நிச்சயமாய் உனக்கானதே. உன்னுடைய வாழ்விலும் நீ விரும்பிய விடியலுக்கான காலம் வெகு தொலைவில் இல்லை. இல்லை என்ற சொல்லை இல்லாததாக்கி எல்லாம் உள்ளது என்கின்ற நிலையாக்கி மற்ற மஞ்சள் தந்து குங்குமமும் தந்து மணிமணியான குழந்தை செல்வங்களையும் தந்து வாழத் தேவையான செல்வங்கள் பதினாறையும் தந்து மகிழ்ச்சியாக உன்னை வாழ வைப்பேன். இவையெல்லாம் உன்னை சமாதானம் செய்வதற்கும் ஆறுதல் படுத்துவதற்கும் சொல்லும் அரைகுறை வார்த்தைகள் அல்ல. என் வார்த்தைக்கு உயிர் உண்டு. அது பல தலைமுறைகளை தாண்டி வாழும். உன்னுடைய சந்ததியினரையும் வாழ வைக்கும். எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்வேன். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு. தைரியமாக போய்க்கொண்டே இரு. எல்லாம் விட்டுவிட்டு பொறுமையாக உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக நான் என்றும் எங்கும் இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன் சென்று களைந்து விடுவேன். எதையும் பொருட்படுத்தாமல் உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. நீ போகும் பாதையில் மிக மோசமான மிருகங்கள் வரலாம், மோசமான மனிதர்களும் வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே. தைரியமாக உன்னுடைய இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. நான் அவர்களை தூக்கி வீசி பந்தாடுவேன். தாது மிரண்டால் காடு கொள்ளாது என்று நீ அவர்களுக்கு காட்டும் தருணம் வந்து விட்டது. சோதனைகள் இல்லாமல் சோதனைகள் இல்லாமல் சாதனைகள் இல்லை. சாதித்தவன் எல்லாம் சோதனைகளை கடந்து வந்தவன் தான். உனக்கு எப்போது சிக்கல்கள் வந்தாலும் உன்னுடைய மனம் சொல்வதை மட்டும் கேள். ஏனென்றால் உன்னுடைய அறிவு எப்படி வேண்டுமானாலும் யோசிக்கும். ஆனால் உன்னுடைய மனது உண்மையை மட்டுமே நேசிக்கும். உண்மையை மட்டுமே நேசிக்கும் மனதோடு உன்னுடைய அப்பா என்றும் துணையாக இருப்பேன். உன்னுடைய மனதிற்குள் ஒளிந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை அனுசரித்து நீ நடப்பதையும் பிறர் அதை கிண்டலுக்கும் கேலிக்கும் ஆளாகி அவமானப்பட்டு நிற்பதையும் அநியாயமாக உன்னுடைய உரிமைகளை பிறர் அபகரித்துக் கொண்டு நடுத்தெருவில் நிற்க வைப்பதையும் இப்போது அவ்வாறு முயற்சிப்பதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். எதுவும் என்னுடைய கண்கள் அறியாமல் நடக்கவில்லை.
இனியும் நான் பொறுக்க மாட்டேன். அந்த துஷ்டர்களுக்கு தேவையான பாடங்களை நிச்சயம் புகட்டுவேன். உனக்கான நீதியை நான் சரி செய்யும் நாள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. இந்த சூரிய உதயம் நிச்சயம் உனக்கு நன்மை தருவதாகவே அமையும். இன்று முதல் உன்னுடைய குழப்பமான மனநிலை மாறி மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கிறார்களோ அதே இடத்தில் உன்னை செதுக்கி உயர்த்தி வைப்பேன். உண்மையிலேயே நீ என்னிடம் சரணாகதி அடைந்துவிட்ட என் பிள்ளை எனில் நீ வேண்டியதை அளிக்க நான் தயாராக இருப்பதை இப்போதே உணர்வாய். எனவே இந்த கணமே என்னிடம் பூரண சரணாகதி அடைந்துவிடு. மற்ற எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உண்மையிலேயே நீ என்னிடம் சரணாகதி அடைந்துவிட்ட என் பிள்ளை எனில் நீ வேண்டியதை அளிக்க நான் தயாராக இருப்பதை இப்போதே உணர்வாய். எனவே இந்த கணமே என்னிடம் பூரண சரணாகதி அடைந்துவிடு. மற்ற எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். குழந்தையே, எத்தனை முறை கூறினாலும் அழுத்தமாக இருக்கின்றாய். நீ கேட்டதையே வேண்டுமென்று என்னிடம் அடம் பிடித்துக் கொண்டிருக்கின்றாய். உனக்கான பல மற்ற வழிகளை நான் காண்பித்தும் ஏற்க மறுக்கின்றாய். உன்னுடைய மனதில் நீ ஏங்கி தவித்துக் கொண்டிருப்பது உனக்கு கிடைத்தே ஆக வேண்டும் என்று அடம் பிடித்து நிற்கின்றாய். சரி, பிள்ளை அடம் பிடித்தால் தகப்பன் சகித்துதானே ஆக வேண்டும். என் பிள்ளை ஆசையை நிறைவேற்றுவதற்காக நான் முடிவெடுத்து விட்டேன். நீ கேட்டதையே நான் தருகின்றேன். ஆனால் அதற்கு முன் இப்போது நான் கூறுவதை சிலவற்றை பொறுமையாகவும் முழுமையாகவும் கேள். வானளவு உள்ள ஆழம்தான் இந்த உலகம். இதில் மேகங்கள் போலத்தான் இந்த வாழ்க்கையும். இந்த வாழ்க்கையை நெறிகளுடன் கூடிய வாழ்க்கையாய் பார்த்து வாழ்பவர்கள் மிக குறைவு. என் பிள்ளைகளுக்கு முதலில் நான் பயிற்றுவிப்பது ஒழுக்கமும் நேர்மறையான நெறிகளும் தான். பயிற்சியில் தான் இப்பொழுது நீ இருக்கின்றாய். பயிற்சி நடக்கும்போது சில போராட்டங்கள் குழப்பத்தால் நிகழும். அதில் இது எதற்கு, நல்லதா கெட்டதா என குழம்பி முடிவுகள் எடுக்க முடியாமல் போகும் தருணம் என எல்லாம் வரலாம். அப்படி வரவில்லை என்றால்தான் பயிற்சியின் முறைகள் சரியில்லை என்று அர்த்தம். இவ்வாறான குழப்பங்களும் பிரச்சனைகளும் உனக்கு வந்தால் நீ சரியாக பயிற்சியை முறையாக கற்றுக்கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம் கொள். பயிற்சிகளில் தோல்வி வெற்றி என இரு முனைகளும் இருக்கும். அதில் வெற்றிக்காக போராடு. தோல்வி ஏற்படுகின்றது என்றால் உன்னுடைய அப்பா நான் பெரிய வெற்றிக்கான கதவை அந்த தோல்வியில் வைத்து சாவியாக உனக்கு நான் அனுப்புவேன் என்பதை புரிந்து கொள்.
முதலில் தோல்வியை சந்திப்பவர்கள்தான் சாதனையாளர்கள் ஆவார்கள் என்பதை மனதில் வைத்து என் மேல் நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் காத்து கொண்டிரு. இப்போது நீ காணும் தோல்விகளெல்லாம் நிரந்தரமான தோல்விகள் அல்ல, முடிவான தோல்விகளும் அல்ல. நீ வெற்றியடைய போகின்றாய் என்பதற்கான படிக்கட்டுக்கள் தான் அந்த தோல்விகள். எனவே இப்போது நடக்கும் சூழ்நிலைகளைக் கண்டு பயப்படாதே. நீ நேர்மையாகவும் உண்மையாகவும் நல்ல நெறிமுறைகளுடனும் வாழும்போது நீ கேட்ட அனைத்தையும் உன்னுடைய அப்பா நான் தந்துதான் ஆக வேண்டும். எனவே உன்னுடைய தகப்பனிடம் நீ அடம் பிடிப்பது தவறில்லை. ஆனால் அதற்கான தகுதியை நீ வளர்த்துக்கொள். நீ என்னிடம் அழுத்தமாக கேட்பது உன்னுடைய வாழ்க்கைக்கு சரிதானா என்பதை மறுமுறை ஆலோசனை செய்து கொள். அதில் உள்ள நிறை குறைகளை மற்றொரு முறை எனக்காக ஆராய்ந்து கொள். இதனால் உனக்கும் உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் நன்மை விளைவிக்குமா என்பதையும் நன்மை மட்டும்தான் விளைவிக்குமா என்பதையும் மீண்டும் ஒரு முறை யோசித்துக் கொள். யாருக்கும் தீங்கிழைக்காத வண்ணம் எல்லாம் சரி என்று உன்னுடைய மனதிற்கு பட்டால் மீண்டும் ஒரு முறை இந்த அப்பாவிடம் கேள். நீ கேட்டதை தருவதற்கான வழிமுறைகளையும் நானும் துவங்குகின்றேன். எனவே ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை செய்துவிட்டு மீண்டும் என்னிடம் வா. மற்றவற்றை நான் பார்த்துக் கொள்கின்றேன். குழந்தையே, எதுவும் இங்கே நிரந்தரமில்லை. நிரந்தரம் இல்லாத ஒன்றிற்காக ஏன் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய், வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய், அழுது கொண்டிருக்கின்றாய்? உன்னை விட்டு பிரிந்த ஒன்று உனக்கில்லை என்று ஆன பிறகு மீண்டும் அதையே நினைத்து அழுது கொண்டிருப்பதால் யாருக்கு என்ன பயன்? உன்னை விட்டு பிரிந்தவர்கள் சந்தோஷமாகத்தான் வாழ்கின்றனர். ஆனால் நீதான் அவர்களை எண்ணி வருந்திக் கொண்டே இருக்கின்றாய். உன்னை அவர்கள் நினைப்பார்கள், அவர்கள் உனக்காக வருந்துவார்கள் என்று நினைக்கின்றாயா? அப்படி வருந்துவதால் யாருக்கு என்ன பயன்? ஒரு சில விஷயங்கள் முடிந்துவிட்டன என்றால் அது முடிந்துவிட்டதுதான். அதை எப்போதும் யாராலும் மாற்ற முடியாது. அது மாறினால் அது சரியாக இருக்காது. அப்படிப்பட்ட நிகழ்வுகளுக்கு நீ வருத்தப்படுவதை இப்போதே நிறுத்திக்கொள். அதனால் எந்த பலனும் ஏற்படாது. அதனால் சிந்தித்து செயல்படு. நம்பிக்கையோடு இரு.